ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு 9 ரூபாய்க்கு ஒரு வாட்ச் ஆர்டர் போட்டிருந்தேன். அது இன்றைக்கி ரிசீவ் ஆகிருக்கு. அதோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 9 ரூபாய்க்கு ஆர்டர் போடுறதுக்கு 3 சிம்பிள் ட்ரிக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். 1, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். 2, 8 மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். 3, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணும், என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர் போடணும் அப்படிங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பாருங்கள், இந்த வாட்ச் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் டெய்லி நைட் 8 மணிக்கு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.